திருவருட்பா பரசிவ நிலை. அருட்சோதி தெய்வம் எனை ஆண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் பொருட்சாரும் மறைகளெலாம் போற்றுகின்ற தெய்வம் போதாந்த தெய்வம் உயர் நாதாந்த தெய்வம் இருட்பாடு நீக்கி ஒளி இயைந்தருளும் தெய்வம் எண்ணிய நான் எண்ணியவா றெனக்கருளும் தெய்வம் திருட்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். எல்லாம் செய் வல்ல தெய்வம் எங்கும் நிறை தெய்வம் என்னுயிரில் கலந்தெனக்கே இன்பம் தரும் தெய்வம் நல்லார்க்கும் நல்ல தெய்வம் நடுவான தெய்வம் நற்சபையில் ஆடுகின்ற நடராஜ தெய்வம் கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் தெய்வம் காரணமாம் தெய்வம் அருட் பூரணமாம் தெய்வம் செல்லாத நிலைகளெலாம் செல்லுகின்ற தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். தாயாகித் தந்தையுமாய்த் தாங்குகின்ற தெய்வம் தன்னை நிகர் இல்லாத தனித்தலைமை தெய்வம் வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம் மலரடி என் சென்னிமிசை வைத்த பெருந்தெய்வம் காயாது கனியாகிக் கலந்தினிக்கும் தெய்வம் கருணை நிதி தெய்வம் முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம் சேயாக எனை வளர்க்கும் தெய்வ மகா தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். என் இதயக் கமலத்தே இருந்தருளும் தெய்வம் என்னிரண்டு கண்மணிக்குள் இலங்குகின்ற தெய்வம் பொன்னடி என் சென்னியிலே பொருந்த வைத்த தெய்வம் பொய்யாத தெய்வம் இடர் செய்யாத தெய்வம் அந்நியம் அல்லாத தெய்வம் அறிவான தெய்வம் அவ் அறிவுக்கு அறிவாம் என் அன்பான தெய்வம் செந்நிலையில் செம்பொருளாய்த் திகழ்கின்ற தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். எண்ணிய வா விளையாடென்றெனை அளித்த தெய்வம் எல்லாம் செய் வல்ல சித்தே எனக்கீந்த தெய்வம் நண்ணிய பொன்னம்பலத்தே நடம்புரியும் தெய்வம் நானாகித் தானாகி நண்ணுகின்ற தெய்வம் பண்ணிய என் பூசையிலே பலித்த பெருந்தெய்வம் பாடுகின்ற மறைமுடியில் ஆடுகின்ற தெய்வம் திண்ணிய என்றனை உலகன் செப்ப வைத்த தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். இச்சையெலாம் எனக்களித்தே எனைக் கலந்த தெய்வம் இறந்தவர்கள் அனைவரையும் எழுப்புகின்ற தெய்வம் எச்சமயத் தெய்வமும்தான் என் நிறைந்த தெய்வம் எச்சமயத் தெய்வமும்தான் என நிறைந்த தெய்வம் எல்லாம் செய் வல்ல தெய்வம் எனது எனது குல தெய்வம்.
பிச்சகற்றும் பெருந்தெய்வம் சிவகாமி எனும் ஓர் பெண் கொண்ட தெய்வம் எங்கும் கண்கண்ட தெய்வம் செச்சைமலர் என விளங்கும் திருமேனி தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். சாகாத வரம் எனக்கே தந்த தனி தெய்வம் சன்மார்க்க சபையில் என்னை தனிக்க வைத்த தெய்வம் மா காதலால் எனக்கு வாய்த்த ஒரு தெய்வம் மாதவராதியர் எல்லாம் வாழ்த்துகின்ற தெய்வம் ஏகாத நிலை அதன்மேல் எனை ஏற்றும் தெய்வம் எண்ணுதோறும் என்னுளத்தே இனிக்கின்ற தெய்வம் தேகாதி உலகமெலாம் செயபணித்த தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். தூண்டாத மணி விளக்காய் துலங்குகின்ற தெய்வம் துரிய தெய்வம் அரிய தெய்வம் பெரிய பெருந்தெய்வம் மாண்டாரை எழுப்புகின்ற மருந்தான தெய்வம் மாணிக்க வல்லியை ஓர் வலத்தில் வைத்த தெய்வம் ஆண்டாரை ஆண்ட தெய்வம் அருட்சோதி தெய்வம் ஆகம வேதாதியெல்லாம் அறிவறிந்த அறிவரிதாம் தெய்வம் தீண்டாத வெளியில் வளர் தீண்டாத தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். எவ்வகைதான் தவம் செய்யினும் எய்தரிதாம் தெய்வம் எனக்கெளிதிற் கிடைத்தென் மனம் இடங்கொண்ட தெய்வம் அவ்வகைதாம் தெய்வம் அதற்கு அப்பாலுமாம் அப்பாலும் தெய்வம் அப்பாலும் பெருவெளிக்கே அப்பாலும் தெய்வம். ஒவ்வகத்தே ஒளியாகி ஓங்குகின்ற தெய்வம் ஒன்றான தெய்வம் மிக நன்றான தெய்வம் செய்வகை தென்றறிஞரெல்லாம் சேர்பெரிய தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். சத்தியமாம் தனித்தெய்வம் தடையறியாத தெய்வம் சக்திகளெல்லாம் விளங்க தானோங்கும் தெய்வம் நித்திய தன்மயமாகி நிறைதெய்வம் எல்லா நிலைகளும் தன் அருள்வெளியில் நிலைக்க வைத்த தெய்வம் பத்தி வலைப்படுகின்ற தெய்வம் எனக்கெல்லா பரிசுமளித்து அழியாத பதத்தில் வைத்த தெய்வம் சித்தியெலாம் தரும் தெய்வம் சித்தாந்த தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.